ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம உடம்பை வந்து எந்த ஒரு செலவும் இல்லாமல் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்றத தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சின்ன மெத்தட் தான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பைக், கார் அதெல்லாம் சர்வீஸ்க்கு விடுறோம். அதே மாதிரி நம்ம உடம்பை வந்து எப்படி செல்ஃப் சர்வீஸ் பண்ணிக்கலாம், செல்ஃப் கேர் எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறேன். இப்போ
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொரு லைட்டுக்கும் ஒரு ஒரு சுவிட்ச் இருக்கிற மாதிரி நம்ம பாடி பார்ட்ஸில் வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து ஒரு ஒரு சுவிட்ச் இருக்குது. அதை வந்து ரைட் சைடில் இருக்கிற உறுப்புகளுடைய சுவிட்சஸ் எல்லாமே ரைட் சைடு உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்கிற உறுப்புகளுடைய சுவிட்சஸ் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடு உள்ளங்கை உள்ளங்காலில் இருக்குது. இந்த உள்ளங்கை உள்ளங்கால் மூலமாக நம்மளோட நோயை வந்து எப்படி குணப்படுத்து அப்படி
அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒவ்வொரு இடமா வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து வாட்டி அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி அங்கங்கே அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உள்ளங்கை அப்புறம் கை அஞ்சு விரல்கள்லேயும் ஒவ்வொரு இடமா வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி அழுத்தம் கொடுக்கையில் வந்து ஒரு எனர்ஜி பாஸ் ஆகும். இதே மாதிரி உள்ளங்கை அஞ்சு விரல்கள் எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு கைகளுடைய உள்ளங்கையிலையும் வந்து உள்ளங்கை விரல்கள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கையில் மூளைக்கு போகும் அந்த கரண்ட். இங்கே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வந்து கண்ணுக்கு போகும். அதே மாதிரி இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கையில் வந்து ஹார்ட்டுக்கு போகும். அழுத்தம் கொடுக்கையில் சம்மந்தப்பட்ட உறுப்பு சக்தி குறைவாக வேலை செஞ்சால் அதுக்கு சக்தி கொடுத்து சரி பண்ணி விட்டுரும். ஒருவேளை அதுக்கு வந்து சக்தி அதிகமாக வேலை செய்கிறப்ப சமநிலைக்கு கொண்டு வந்து விட்டுரும். இந்த மெத்தட் மூலமாக நோயை கண்டுபிடிக்கலாம், அதை வந்து குணமும் படுத்தலாம். அது எப்படி அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப வந்து ஒரு சில இடத்துல வந்து ஒரு சுருக்குன்ற வலி வரும். அந்த வலி வந்து சம்மந்தப்பட்ட உறுப்பில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றத தான் குறிக்கும். அந்த இடத்துல வந்து எனர்ஜி சரியாக பாஸ் ஆகலை, அதனால அந்த வலி இருக்குது. இப்போ பிரச்சனையை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்படி அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கிறப்ப நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் வலி இருந்துச்சோ அந்தந்த இடத்துல ஒரு நாளைக்கு மூணு தடவை ஒரு நிமிஷம் வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப வந்து அந்த வலி வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குறைஞ்சு வலி கம்ப்ளீட்டாக குறைஞ்சு வலியே இல்லை அப்படின்னா அந்த நோய் உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்றதான் அர்த்தம். இந்த மெத்தட் மூலமாக நான் அந்த நோய் என்னன்னே தெரியாமல் நம்ம அதுக்கு முன்னாடியே நோயை கண்டுபிடிச்சி சரி பண்ணிக்கிட்டோம். நோய் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த நோய் நம்மளை விட்டு போயிடுச்சு. இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இந்த மெத்தடுடைய ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோய் வர்றதுக்கு முன்னாடியே அது நம்மளை விட்டு போயிடும். இது வந்து நம்ம உடம்ப வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி அப்பப்போ நம்ம பண்ணி செல்ஃப் கேர் எடுத்துக்கலாம். வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். பாய், thank you.